காவல்துறையே தூங்காதே, காவல்துறையே தூங்காதே. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. கொலை செய்த உண்மையான, கொலை செய்த உண்மையான குற்றவாளி மீது நடவடிக்கை எடு, குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
இப்போ armstrong அவங்களுடைய கொலை சம்பவம் கேட்டோன்னா உங்களோட மனநிலை எப்படி இருக்கு?
இது உண்மையா இருக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சு, இது உண்மையா ஆகக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு விருப்பம் மட்டும் இருந்துச்சு.
armstrong அவர்களுடைய இழப்பு தமிழகத்திற்கு எந்த மாதிரியான ஒரு இழப்பு?
இல்ல, ஃபர்ஸ்ட் அவங்க வீட்டுல ஆமாண்ணா தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்புறம் பெரிய ஒரு பெரிய அந்த ஏரியாவில் இருக்கட்டும், அப்புறம் ஆமண்ணாவோட அப்பா எத்தனை பேருக்கு அவரு நிறைய நல்லது பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா பெரிய இழப்பு தான் அது. இந்த மாதிரி யாருக்கும் நடக்கக்கூடாது. இந்த நடக்கிற விசாரணை இன்னும் இன்னும் நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் நடந்தா சூப்பரா இருக்கும். என்ன நடந்துச்சு அப்படின்றது வெளிப்படையா இருக்கும்போது எல்லாருக்குமே கொஞ்சம் ஆறுதலாகவும் இருக்கும் நான் நம்புறேன்.
இந்த போராட்டத்தின் மூலமா நீங்க அரசாங்கத்துக்கு என்ன வலியுறுத்துறீங்க?
அரசாங்கத்துக்கு வந்து இந்த விசாரணை உள்ள வெளிப்படை தன்மையோட அவங்க வந்து எந்த ஹைடும் இல்லாம எல்லாத்தையுமே டீட்டெயிலாக அந்த சிசிடிவி எப்படி நாங்க எல்லாருமே நம்ம பார்த்தோம்ல, அதே மாதிரி அந்த விசாரணையும் வெளியில தெரியணுன்றது நான் வேண்டுகிறேன். Thank you.
பெரிய பாதிப்பு தானே எங்களுக்கு. வந்து ஒரு பெரிய இழப்பு, ஆம்ஸ்ட்ராங்கோட இறப்பு பெரிய இழப்பு, ரொம்ப கஷ்டமா இருக்குது. வேற வார்த்தையால சொல்ல முடியாது. அவர் இழப்பை வந்து ஒரு வார்த்தையால ஆஹ் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்ல முடியாது. நம்மள கை கால் உடஞ்சா அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுவோமோ, உயிர் மட்டும் இருந்து மத்தெல்லாம் இது பண்ணா என்ன ஃபீல் பண்ணுவோமோ, அது போல நம்ம வந்து பயங்கரமா வலிக்குது அண்ணனோட இறப்பு.
இந்த
இது இந்த போராட்டத்துக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும்.
இந்த போராட்டம் மூலமா நீங்க என்ன அறிவுறுத்துறீங்க அரசாங்கத்துக்கு?
இந்த போராட்டம் மூலியமா தான். இந்த போராட்டம் மூலியமா நல்ல தீர்வு கிடைக்கணும். அண்ணன் ரஞ்சித் pa.ரஞ்சித் அண்ணன் அதுக்குதான் எங்களை எல்லாருமே ஒன்னா சேர்த்திருக்காரு. அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுக்கு வந்து நல்ல தீர்வு கிடைக்கணும். இது வந்து அனைத்து கலை சார்ந்த துறை எல்லாருமே வந்திருக்கோம், எல்லாருமே சேர்ந்திருக்கோம். எல்லாருமே சேர்ந்து சேர்ந்துருக்கிறதுக்கே அதுக்குதான் நல்ல தீர்வு கிடைக்கணுன்றதுனால தான் நம்ம எல்லாருமே ஒன்னா சேர்ந்திருக்கோம்.
உங்களுக்கும் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் அவங்களுக்கும் இடையான
எல்லாருக்கும் பொதுவான தலைவருங்க அவர். வந்து ஒரு ஆளுக்கு மட்டும் இல்ல, பொதுவான தலைவர். ஆமா, அவர் வந்து ஒரு ஆளுக்கு மட்டும் இல்ல. இப்ப எனக்கு மட்டும்னா இப்ப வந்து எங்க சொந்தக்காரர்ல அவரு பொதுவான தலைவர். அவர் ஆம்ஸ்ட்ராங் வந்து பொதுவான தலைவர். ஆஹ் அனைத்து மக்களுக்கும் எந்த ஒரு பிரச்சனைலாம் முன்னின்று அது வந்து போராட்டம் நடத்தி ஒரு பிரச்சனை அதை தீர்வு காணுவாரு. அதுவும் நல்ல முறையில போராட்டம் நடத்துவாரு, நல்ல முறையில நடத்தி அந்த தீர்வு காணுவாரு. இந்த படுகொலை வந்து இனி நடக்கக்கூடாது, இதுக்கு நல்ல தீர்வு கிடைக்கணும். எங்களோட கோரிக்கை அதுதான்.
ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து அந்த ஏரியா இளைஞர்களுக்கு எல்லாம் எவ்வளவு உறுதுணையா இருந்திருக்காங்க?
இப்போ சொல்றேன், அந்த ஏரியான்றத ஒரு பிரிச்சு, அந்த ஏரியான்ற அந்த ஏரியா அந்த ஊருன்னு மாட்டல, அவர் எல்லாருக்கும் நீங்க தெரிஞ்ச தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயமே நிறைய இருக்குது. அவர் நிறைய நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணிருக்கு, நிறைய குழந்தைகளை படிக்க வச்சிருக்காரு, நிறைய அட்வொகேட்டை வந்து அவர் வந்து நிறைய வழக்கறிஞர்களை உருவாக்கிறாரு. எனக்கு தெரிஞ்சு மறைமுகமா தான் நிறைய உதவி பண்ணிருக்காரு, மறைமுகமா. அதான் இப்ப வந்து அது வந்து சில பேர் பப்ளிசிட்டி பண்ணி பண்றாங்க, அவர் வந்து பப்ளிசிட்டி எல்லாம் எதிர்பார்க்க மாட்டாரு. மறைமுகமா நிறைய உதவி பண்ணிருக்காரு. ஒண்ணு ரெண்டு இல்ல, ஆஹ் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான வழக்கறிஞர்களை உண்ட உண்டு உண்டு உருவாக்கிறாரு. அது இல்லாம நம்ம கொள்கைகளை நம்ம வந்து எது எதெல்லாம் விழிப்புணர்வா இருக்கணும்னு சொல்லிட்டு எங்களை போதனை பண்ணுவாரு. அவ்வளவுதான். இப்ப வந்து ஒரு ஏரியாவுக்கு மட்டும் பண்ண மாட்டாரு, ஒரு உலகம் சார்ந்து தேச தேசத்தை தேச சார்ந்து பண்ணுவாரு. ஒரு ஊர் உள்ள மட்டும் அவரோட கொள்கை அடங்கிடாது, உலகம் ஃபுல்லா போகும். ஜெய்பீம் அடிக்கடி சொல்ற வார்த்தை அவர் ஒண்ணு ஒண்ணா ஜெய்பீம். ஜெய்பீம் உண்டான வார்த்தை வந்து நாங்க அவர்கிட்ட கேட்டுதான் நாங்க கத்துக்கணும். புரட்சியாளர் அம்பேத்கருக்காக உண்மையா நாங்க அம்பேத்கர் அப்புறம் நாங்க யாரும் உண்மை நாங்க தலைவரா ஏத்துக்கணும்னா அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் மட்டும்தான். ஜெய்பீம் உங்க மீடியா எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க, இதெல்லாம் போடுங்க, உங்க மீடியா சப்போர்ட் பண்ணி இது வந்து நல்ல ஒரு தீர்வு கிடைக்கணும். உங்க மீடியாவுக்கும் ஒரு நல்ல உங்க மீடியா மூலியமா எங்களுக்கு நல்ல தீர்வு கிடைச்சிச்சுன்னா எங்களுக்கு அதுவே பெரிய நன்றி. ஜெய்பீம்.
ஜெய்பீம். தமிழக அரசு ஒரு நியாயமான விசாரணையை முன்னெடுக்க வேண்டும். பாதிக்கப்பட்ட பகுஜன் சமாஜ் கட்சியை சேர்ந்தவர்கள் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். ஆக தேசிய தலைமை பெகன்ஜி மாயாவதியும் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். ஆகவே தமிழக அரசு விசாரணையை சிபிஐயிடம் ஒப்படைக்க வேண்டும். முடிந்தவரை குற்றவாளிகளை அது இதுவரை எந்த விதமான விசாரணை செய்திருக்கிறது என்பதை வெளிக்கொணர வேண்டும்.
இப்போ சிபிஐக்கு மாத்தணுங்கிறீங்க, அப்ப தமிழ்நாடு அரசு போலீஸ் விசாரிக்கிறதுல உங்களுக்கு நம்பிக்கை இல்லைங்களா?
நம்பிக்கை இல்லை. தமிழக அரசும் காவல்துறையும் உளவுத்துறையும் கோட்டை விட்டதன் விளைவுதான் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படுகொலை. அதனால் தமிழக அரசின் மீது எங்கள் நம்பிக்கை இல்லை.
அப்போ இது வந்து அரசோட கவனக்குறைவால் தான் இந்த கொலை நடந்தது.
அரசின் கவனக்குறைவு என்று சொல்ல முடியாது. காவல்துறையும் உளவுத்துறையும் கையில் வைத்திருக்கக்கூடிய முதல்வர் அவர்களுடைய அந்த கவனக்குறைவு தான். காவல்துறையும் உளவுத்துறையும் நேர்மையாக இருந்திருக்குமானால் அவரை கண்காணித்திருக்க வேண்டும், எதிரிகளை கண்காணித்திருக்க வேண்டும். அதில் கோட்டை விட்டார்கள். திட்டமிட்டு இந்த அரசியல் படுகொலை அரங்கேற்றப்பட்டிருக்கிறது. இது தனி மனித படுகொலை கிடையாது, இது ஒரு அரசியல் படுகொலை. இந்த படுகொலைக்கு பின்னால் அனைத்து அரசியல் கட்சிகளும் இருக்கிறது. திமுக உட்பட அனைத்து அரசியல் கட்சிகளும் இருக்கிறது.
அப்போ காவல்துறை சொல்றது மாதிரி இது முன்விரோதம் சம்பந்தமா நடக்கல.
முன்விரோதத்தை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். சமூகத்திற்காக போராடுகிற எல்லாருக்கும் முன்விரோதம் இருக்கும். ஆனால் அவர்களுக்கு அந்த அளவுக்கு தெம்பு துணிவு கிடையாது. அரசியல்வாதிகள் இதை பயன்படுத்திக் கொண்டு, அவர்களை துருப்புச்சீட்டுகளாக பயன்படுத்திக் கொண்டு இந்த படுகொலை அரங்கேற்றிருக்கிறார்கள்.
அரசியல் அப்ப அரசியல்வாதிகளோட சப்போர்ட்னால தான் இந்த கொலையை நடந்தது.
கண்டிப்பா அரசியல் பின்புலத்தோடு இந்த படுகொலை அரங்கேற்றப்பட்டிருக்கிறது.
எதை மறைக்க வேலை நடக்குது? எதை மறைக்க வேலை நடக்குது? எதை மறைக்க வேலை நடக்குது? எதை மறைக்க வேலை நடக்குது? காவல்துறையை யார் தடுப்பது? காவல்துறையை யார் தடுப்பது? என்ன செய்து சட்ட ஒழுங்கு? என்ன செய்து சட்ட ஒழுங்கு? என்ன செய்து சட்ட ஒழுங்கு? என்ன செய்து சட்ட ஒழுங்கு?